தாய் தந்தை கூட தான் சில நேரத்தில் எதிரி ஆகுறாங்க. ஆறாம் பாவகத்தோடு சூரியன் சந்திரன் போய் சேர்ந்துட்டா பெத்த தாய் தகப்பனையே எதிரியாக நினைப்பவர்கள், பிள்ளையை எதிரியாக நினைப்பவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? நான் செத்தா கூட என் மூஞ்சில முழிக்கக்கூடாது நீ வருதில்ல. அப்ப அந்த மாதிரி தாய் தகப்பனோடு எதிரி தன்மையை கொண்டவர்கள், தாய் தகப்பனால் எதிரியாக இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே ஆறாம் பாவகம் தந்தை வழியோடு சூரியனோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற நிலைமையில தந்தை வழி விரோதம் பாபத்துவமாக இருந்தால், சந்திரனோடு தாய் வழி, செவ்வாயோடு சகோதர வழி, புதனோடு தாய் மாமன் வழி, குரு குழந்தைகளால், சுக்கிரன் பெண்களால், சுக்கிரன் கெட்டு ஆறாம் இடத்தில் இருக்கும்போது பெண்கள் திரும்பிய பக்கமெல்லாம் விரோதிகளாக இருப்பார்கள். பெண்களால் அசிங்கம், பெண்களால் கேவலம், பெண்களால் வம்பு வழக்கு, சிறை. சிறை தண்டனை அதாங்க. சிறை தண்டனை எழுதியிருக்கிறேன்னா ஆ சிறை சிறை தண்டனையே ஆறாம் பாவகம் தான். பன்னிரெண்டாம் பாவகமும் ஆறாம் பாவகமும் எட்டாம் பாவகமும் முற்றிலுமாக இயங்கும் போது எட்டாம் பாவகம் பன்னிரெண்டாம் பாவகம் இருள் தன்மை அடைந்தால் ஆயுள் தண்டனை, ஆறாம் பாவகம் இருள் தண்டனை அடைந்திருந்தால் குறைந்தபட்ச தண்டனை. இப்படி கால பதினஞ்சு நாள் மட்டும் ஜெயிலில் ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு வருஷம் மட்டும் ஜெயிலில் ஒருத்தர் இருக்கிறாரு. சமீபத்தில் நம்முடைய முதுபெரும் தலைவரான ராஜீவ்காந்தி அவர்களுடைய கொலை தண்டனையில் முப்பது வருடமாலா சிறை தண்டனையில் இருந்தாங்களா. தசாபுக்திகளின் அமைப்பின் அடிப்படையில் பனிரெண்டாம் பாவகம் இருள் தன்மையோடு இருக்கும் பொழுது ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா சுதந்திரமே இல்லாத நிலை.